அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரியவர்களே, இருபத்தி ஆறு பதினொன்று இருபது இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை எல்லா இடத்திலும் கடும் மழை. நிந்தவூரிலும் விசேஷமாக நிந்தவூர் தான், ம அம்பாறையில் தான் அதிகமான மழை பெய்திருக்கிறது. முந்நூறுக்கும் மேற்பட்ட கனமழை பெய்திருக்கிறது. மழை பெய்ந்ததினால் என்ன நடக்கிறதுன்னு சொன்னால், இந்த கொசுக்களுக்கு இருந்து கீழே எங்கே வருது? வீட்டுக்கு வருது. வந்து தலையில் அப்புது, கண்ணில் அப்புது, முடியில் அப்புது, கையில் அப்புது, சோத்து பிங்கானுக்கு வருது. இப்படி பல பிரச்சனை. அதுக்காக வேண்டி தான் இப்படி ஒரு வேலை வேலையை செஞ்சேன். என்னங்க உங்களுக்கு வழக்கமாக சொல்கிறதுனா இது பாருங்கள், இந்த குண்டு அடிச்சிருக்கேன். இப்படி அடித்து போட்டு செஞ்சேன், கம்மை பூசினேன். பூசக்குள்ளேயே வந்து குந்திட்டார். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது கொசு இப்போ நான் பட்டிருக்கு பாருங்கள் பூசக்குள்ளேயே. அப்போ இது உங்க நீங்கள் உங்களுக்கு நீங்களும் இப்படி செய்யலாம்னு சொல்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் அனுப்பி வைங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.